வணக்கம். என் பெற்றோர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பனையடி கடிப்பை வணங்கி பதினெட்டு சித்தர்களை போற்றுகிறேன், வணங்குகிறேன். ஒருவன் மனதே ஒன்பதடா, அது ஒளிந்து கிடப்பது என்பதடா என்று நமது புரட்சித் தலைவர் பாடல்கள் கூட உண்டு. ஒருவன் மனதில் ஒன்பது நான் என்றால் ஒன்பது ஓட்டைகள் என்று அர்த்தம். கண்ணு இரண்டு, மூக்கு, வாய், மொத்தம் ஒன்பது ஓட்டை உள்ளது. எண்பது வகையடா என்பதை எண்பது வகையான நரம்புகள் முக்கியமாக ஆண்டு கொண்டிருக்கிறது நமது உடலில். வாத நோய்கள் என்று சொல்லலாம். வாதத்தில் எண்பத்தெட்டு விதமானதை எண்பதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம உடலில் உள்ளது தான் எல்லாமே. இது மனித உடலில் எழுபத்தி ரெண்டாயிரம் தசை நாடிகள் உள்ளதென நமது சித்த பெருமக்கள் சொல்கின்றனர். தலையில் பதினஞ்சாயிரமும், பெடரில் ஆறாயிரமும், கண்களில் நாலாயிரமும், மூக்கில் மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பதும், செவிகளில் மூவாயிரத்தி முந்நூறும், கண்டத்தில் ஐயாயிரமும், இரு கரங்களில் மூவாயிரமும், விரல்களில் மூவாயிரமும், முண்டத்தில் இரண்டாயிரத்தி நூற்றி எழுபதும், எடையின் கீழ் எட்டாயிரமும், லிங்கத்தில் ஏழாயிரமும், மூலத்தில் ஐயாயிரமும், சந்துகளில் இரண்டாயிரமும், மூலத்தில் ஐயாயிரமும், மொத்தம் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் நம்ம உடலில் இருக்கின்றன. இந்த நாடி நரம்புகள் எது செயலிழந்தாலும், இது கைகளில் போய் செயலிழந்தால் கைகள் வலிக்கும், இந்த இடத்தில் வலி இருந்தால் வலி இருக்கும், முதுகில் வலி வந்த முதுகில் சரியில்லை என்றால் வலி இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் நம்ம உடம்பில் எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் எந்த இடத்தில் பாதிக்கப்பட்டாலும் அந்த இடங்களில் வலி வந்துடும். இது வாத வலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். பக்கவாதம் தொடர்பு கொண்டு மூட்டு வலி முதல் கொண்டு எல்லாமே இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளால் அடக்கம். இதில் எது குறைவாக இருந்தாலும் அந்தந்த இடத்தில் வலி உண்டாகும். அதனால் அதுக்காக எண்ணெய், ஆயில் எல்லாம் நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அதற்கான எண்ணெய்களும் தடவலாம். அந்த எண்ணெயை முறைப்படி காய்ச்சி தடவினால் அந்த எந்தெந்த இடத்தில் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, வாதங்கள், எண்பத்தி ரெண்டு விதமான வாதங்கள், சூளை எல்லாம் சரியாகிவிடும். அந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அந்த எண்ணெய் ஒரு லிட்டர் எண்ணெய் தடவினாலே போதும், எந்த இடத்தில் வலியாக இருந்தாலும் இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி அடை நரம்புகளில் லிங்கத்தில் உள்ள குறைபாடு வரையும் தீர்க்கக்கூடியது எண்ணெயெல்லாம் தயார் பண்ணி கொடுக்கிறோம். எங்களது வீடியோ உடனுக்குடன் உங்கள் பொன்னான பார்வையில் பட வேண்டும் என்றால் சப்ஸ்கிரைப் பட்டனை தொட வேண்டும் என்பதை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.